கனடா கல்காரி நகர மையத்திற்கு அருகிலுள்ள ஒரு கொண்டோ கட்டிடத்திலிருந்து விழுந்து ஒருவர் உயிரிழந்தார். கட்டிடத்தின் பால்கனியிலிருந்து கார் ஒன்றின் மீது விழு கட்டிடத்தின் பால்கனியிலிருந்து கார் ஒன்றின் மீது விழுந்த அவர் படுகாயமடைந்த நிலையில் வைத்தியசாலைக்கு அழைத்து செல்லப்பட்டு பின்னர் உயிரிழந்தார். அவர் விழுந்த காரின் மேற்பகுதியும் முற்றாக நொறுங்கியிருந்தது. விசாரணை நடத்துவதற்காக போலீசார் பல மணி நேரம் அந்த பகுதியை மூடினர். அவர் கீழே விழுந்த கட்டிடம் பல வாடகை குடியிருப்புகளை கொண்டது. மேலும் நள்ளிரவில் அதிக சத்தத்துடன் விருந்துகள் நடத்தப்படும் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. இந்த நிலையில் கீழே விழுந்த நபர் அவராக குதித்தாரா, தற்செயலாக நடந்ததா அல்லது யாராவது தள்ளி விட்டார்களா என்பது குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். தகவல் தெரிந்தவர்கள் போலீசாரை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது.